கும்பகோணத்தில் ஹோஸ்ட் லைன்ஸ் சங்கம், மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனை இணைந்து நடத்திய இலவச கண் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. கும்பகோணத்தில் ஹோஸ்ட் லயன்ஸ் சங்கம், மகளிர் லியோ சங்கம், மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனை, மாவட்ட பார்வை இழப்பு தடுப்பு சங்கம், தனியார் சிட்டி யூனியன் வங்கி இணைந்து நடத்திய இலவச கண் சிகிச்சை முகாம் ஸ்ரீ சரஸ்வதி பாடசாலை பள்ளியில் நடைபெற்றது. இம்முகாமினை லயன்ஸ் சங்க தலைவர் கண்ணன் துவக்கி வைத்தார். இந்த முகாமில் செயலாளர் அருள், பொருளாளர் முரளி, முன்னாள் தலைவர்கள் வெங்கட்ராமன், பிருத்விராஜன், ராமதுரை, பரதன், சிட்டி யூனியன் வங்கி ஆடுதுறை மேலாளர் ஜெயக்குமார் மற்றும் லயன்ஸ் சங்கம் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். இம்முகாமில் பார்வை குறைபாடு, கண்புரை, கண்ணில் நீர் வடிதல், கண் அழுத்தம் போன்ற நோய்களுக்கு மருத்துவர்கள் சிகிச்சை அளித்தனர். இதில் 500க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். 350க்கும் மேற்பட்டவர்களுக்கு கண் அறுவை சிகிச்சைக்காக பரிந்துரைக்கப்பட்டனர். அவர்கள் அறுவை சிகிச்சைக்காக மதுரை அரவிந்த் கண் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டனர்.